ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் மேஜர் கார்டு எப்படி வாசிக்கலாம்னு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருப்பேன். அதோட மேஜர் செக்ஷனே முடிஞ்சிச்சு. இந்த வீடியோவில் நம்ம மைனர் கார்டு கற்றுக்கலாம், ஓகேவா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு CDEF இந்த நாலு கீயோட மைனர் கார்டு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு நம்ம மைனர் ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸ் இது நம்மளுக்கு தெரிஞ்சாலே போதும். நம்ம மைனர் கார்டையும் ஈஸியாக வாசிக்கலாம். அது உங்களுக்கு தெரிலனா நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் போடுறேன், அதை பார்த்து மைனரோட ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸ் கற்றுக்கோங்க, ஓகேவா? இப்போ சி மைனர் கார்டு வாசிக்கணும் அப்படின்னா சி மைனரோட ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸ் தெரிஞ்சிருக்கணும், ஓகேவா? அப்போ பார்த்துக்கோங்க, சி இதுதான் C, C D, D sharp, F, G, G sharp, A sharp, C, ஓகேவா? அப்போ இதில் first key, third key, fifth key, இதுதான் சி மைனர் கார்டு, ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, டி மைனர் எப்படி வாசிக்கலாம் அப்படின்னா அதோட ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். D E F G A A sharp C D. அப்போ first key, third key, fifth key, இதான் டி மைனர் கார்டு, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இ மைனர். அப்போ அதோட ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸ் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? E F F sharp G A B C D E, ஓகேவா? அப்போ first key, third key, fifth key. Next F minor, F G G sharp, A sharp, C, C sharp, D sharp, F. அப்போ இதில் ஃபஸ்ட்டு கீ, தேர்டு கீ, fifth key, ஓகேவா? அந்த கீயை வந்து நோட்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம GAB C sharp இந்த நாலு நோட்ஸோட மைனர் கார்டை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.